அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பஞ்சமி திதி அன்னைக்கு வாராகி தேவியை வழிபட்டால் நமக்கு கடன் தொல்லை நீங்கும், குழந்தை பேர் கிடைக்கும், நிலம் வீடு இந்த பிரச்சனை எல்லாமே சரியாகிறதுக்கு வாராகி அம்மனோட சோஸ்திரம் வந்து பஞ்சமி திதி அன்னைக்கு கண்டிப்பாக சொல்லி வந்தாலே போதும். வாராகி அம்மனை நாம் வழிபடுறதுக்கு நம்ம சின்ன விஷயமா நம்மளோட கடன் கஷ்டம் எல்லாமே பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு தேங்காயை உடைச்சி அந்த இரண்டு முடியிலையுமே நெய் விட்டு ஒரு பஞ்சுத்திரி போட்டு குங்குமம் இட்டு அதில் தீபம் ஏற்றி அந்த தீபத்தை தானாகவே அணைய விடுற அளவுக்கு நம்ம மனசில் இருக்க என்னென்ன பிரச்சனைகள் கடன்கள் எல்லாமே நம்ம சொன்னாலே போதும், வாராகி அம்மன் வந்து நம்மளோட கஷ்டங்கள் எல்லாத்தையுமே போக்குவாள். இந்த வழிபாடு நாம் பஞ்சமி திதி அன்னைக்கு செஞ்சால் மட்டும்தான் வாராகி அம்மனோட அருள் நமக்கு கிடைக்கும். பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் இந்த வாராகி சோஸ்திரம் நாம் சொன்னாலோ இல்லைன்னா நம்ம கேட்டாலோ நமக்கு வாராகி அம்மனோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நாம் எல்லாருமே சேர்ந்து சொல்லலாம் வாராகி அம்மனோட சோஸ்திரம். உக்கிர ரூபிணி உமையவள் தேவி பரதேவி உன்மத்த பைரவி உமாசங்கரி உமாதேவி ஜெய ஜெய மங்கள காளி பைரவி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. தர்மத்தை காத்த நாயகி நான்மறை தேவி விசுக்கரன் என்னும் அரக்கனை அழித்தவளே ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. தர்ணத்தில் வருபவள் குணமிகு தாயானவள் தண்டத்தை எடுத்தவள் தண்டினி ஆனாவளே ஜெய ஜெய மங்கள காளி பைரவி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. மாபெரும் சக்தி மகா வாராகி மங்களா செல்வி ஷாமளா ரூபிணி சிங்கார ரூபிணி வாராகி ரூபிணி ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. எண்ணிய பேரை காப்பவளே கற்பகமே. வாட்டம் போக்கும் நாயகி வாராகி தேவி வார்த்தாளி ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. ஆண்டவளே எம்மை ஆள்பவளே அகிலாண்ட நாயகியே கண்டத்தில் நின்று கருணையும் கொண்டு காப்பவளே ஜெய ஜெய மங்கள காளி பயங்கிரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. அனுதினம் உன்னை அண்டியே வந்தோம் அணுவுக்கும் அணுவாக திகழ்பவள் வார்த்தாளி ஜெய ஜெய மங்கள காளி பயங்கிரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. தேடி வந்தால் ஓடி வருபவள் தேவை அனைத்தையும் தருபவளே பாடியே வந்தோம் பாவங்கள் போக்கி சாபங்கள் போக்கிட வேண்டும் அம்மா ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. அற்புத ரூபிணி கற்பக சங்கரி பொற்பாதம் சரணம் அம்மா, நற்பலன் யாவும் தந்திடும் நாயகி பரிபூரணி அம்பிகையே ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. ஊசி முனையில் தவம் புரிந்து செய்யும் காமகோடி பீடமே, கம்பா நதியில் சிவனை வேண்டி பூஜித்த காமாட்சி உமையே ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. காலனை உதைத்தி மகாசிவனின் அன்புக்கு உரியவளே, பட்டர் பாட்டுக்கு பணிதந்த வந்த பயங்கரி எங்கள் அபிராமி ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. அழகிய கண்கள் ஆனந்தமே, அதுவே போதும் அம்மா உந்தன் பேரழகே, சிங்கத்தின் மீது அமர்ந்து வருபவளே அந்த சிவனாரின் பத்தினியே ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. வந்திடும் துன்பத்தை தூர ஓட்டும் தூயவள் மகா துர்க்கையே, தந்திடும் செல்வத்தை கொடுப்பவளே எங்கள் அம்பிகே ஸ்ரீதேவி ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. சிம்ஹமுகத்துடன் சிவந்த கரத்துடன் அருள் புரிபவளே நரசிம்ம பாச தங்கை பத்ரியங்கரங்க தேவி பயங்கரி ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. சிரிக்கும் பேரழகி சிவந்த முகத்தழகி மாரியம்மா, வடக்கு நோக்கியே அமர்ந்த சக்தியே சமயபுரத்தாளே ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. மூன்று கடல் சங்கமிக்கும் அந்த கரையினிலே மூன்று கண்களுடன் அருள் புரிந்திடும் குமரியம்மா ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. எத்தனை எத்தனை கோலமம்மா எடுத்தவளே வாராகி, அத்தனை ரூபத்தில் உன்னருள் முகம் கண்டோம் வார்த்தாளி ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. புற்றினிலே பெரும் சர்ப்பமாக வலமாக வருபவளே, தண்டகாருண்யம் என்னும் தலத்திலே சதிராடும் எங்கள் அங்காளி ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. தேடிய ஞானமே நீதானம்மா, திருவடியிடம் வேண்டும் அம்மா, பாடிய பக்தரை காத்திட உனைவிட்டால் யாரம்மா ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. கருவை காத்தவளே கருமாரி அம்பிகையே, சீதாள தேவி திருமகளே, திருவேற்காட்டினிலே திருவழகுடனே கதியென வருபவளை காப்பவளே ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. பாடிய கீர்த்தனை ஏற்றிட வேண்டும் எங்கள் அம்பிகையே, தேடிய வரத்தினை தண்டிட வேண்டும் திருவழகே வாராகி ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி. இந்த வாராகி சோஸ்திரத்தை நாம் பஞ்சமி திதி அன்னைக்கு கேட்டு வந்தால் வாராகி அம்மனோட அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அல்லாத நாட்களில் நாம் தினமும் கேட்டாலே வாராகி அம்மனுக்கு ஒவ்வொரு கிழமையும் ஒரு ஒரு பலன் கிடைக்கும். அந்த பலன் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் வெள்ளிக்கிழமையில இந்த தேவியை வழிபட்டால் நமக்கு மாங்கல்ய பலமும் வியாபார விருத்தியும் கிடைக்கும். நோயுற்றவர்கள் தங்களின் நோய் நீங்கிறதுக்குன்னா நலம் பெறணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில வாராகி தேவியை நாம் வழிபடுறது நமக்கு நல்லது. மனநலம் இல்லாமல் நமக்கு வீணாக கவலைப்படுறவங்க எல்லாருமே திங்கள் கிழமை அன்னைக்கு வாராகி அம்மனை நாம் வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிறதுக்கு வாராகி அன்னை நமக்கு அருள் புரிவாள். செவ்வாய்க்கிழமை நாம் வாராகி அம்மனை வழிபட்டு வந்தால் நமக்கு நிலம், வீடு, வழக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை அனைத்தையுமே சரிபட்டி தருவாள் நம்ம வாராகி தேவி. வாராகி தேவியை நாம் புதன்கிழமை வழிபட்டால் நம்மளோட கடன் தொல்லை அகழ்றதுக்கு வாராகி தேவி அருள் புரிவாங்க. வியாழக்கிழமையில நாம் வாராகி அன்னையை வழிபட்டால் நமக்கு குழந்தை பேரு, கல்வியில தேர்ச்சி பெறறதுக்கும் நம்ம வாராகி அன்னை நமக்கு அருள் புரிவாங்க. எந்த மாதிரி வாராகி அன்னையை ஒவ்வொரு கிழமையும் நம்ம வழிபட்டால் அதற்குரிய பலன்கள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். பஞ்சமி திதி அன்னைக்கு நாம் வாராகி தேவியை வழிபட்டால் இந்த கிடைக்கக்கூடிய பலன்கள் அனைத்துமே நமக்கு வாராகி அன்னை அள்ளி தருபவள், அன்னை போல நமக்கு காப்பவள் அப்படின்னாலே இது வாராகி தேவி தான். உருவப்படம் வச்சு நம்ம வணங்கி வழிபடணும் அப்படின்னு இல்லை, மனசார வேண்டினாலே வாராகி அன்னை நமக்கு தாய் போல காப்பவள். வாராகி அன்னையை நாம் பஞ்சமி திதி அன்னைக்கு மறக்காம வழிபடுங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பம் அனைவருக்குமே வாராகி அன்னை அருள் கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் வாராகி தேவியே போற்றி. ஓம் வாராகி தேவியே போற்றி. ஓம் வாராகி தேவியே போற்றி. நன்றி.